Dear friends and children, வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கொஞ்ச நாள் நான் வீடியோ போடலை. ரீசன் நான் என் மகன் வீட்டுக்கு அமெரிக்கா போகிறதுக்கான ப்ரிப்பரேஷனில் இருந்தேன். ஃப்ரைடே மார்ச் 1 அன்னைக்கு நான் கோவையிலிருந்து புறப்பட்டு Sanfransisco வந்தேன். அந்த ட்ராவல் பற்றி 2 வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Philosophy and Religion தொடர்ச்சி. சமண மதத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதனுடைய தொடர்ச்சி. பாடம் 5, மானிடர் முழுமையான நிறைவடையக்கூடிய மானிட ஆற்றல், பந்த கட்டு நிலை, கர்ம கோட்பாடு, அறியாமை மற்றும் அறிவு. எப்படி பாருங்கள், ஆப்போசிட்டாக இருக்குது. அறியாமையை பற்றியும் சொல்கிறாரு, அறிவை பற்றியும் சொல்கிறாரு. பந்த கட்டுப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு. மானிடன் பற்றிய கோட்பாடு. மானிடன் என்பவன் யார், அவன் எப்படியெல்லாம் இருக்கணும், what are the characteristics அப்படிங்கிறத பற்றி சமணத்தில் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ரிஷிகளும் அந்த துறவிகளும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இன்றைக்கும் பொருந்தும் அது. இவ்வுலகில் மானிடன் பந்தக்கட்டுடன் பிறக்கிறான். பிறக்கும்போதே அம்மா அப்பா சகோதரன் சகோதரி அப்படி பந்தக்கட்டுகளோடு தான் பிறக்கிறான் என இந்திய தத்துவம் கருதுகிறது இல்லையா? அது உண்மை. இந்திய தத்துவத்தின் கோட்பாடு அப்படிதான். இதற்கு அடிப்படை காரணம் உண்மை பற்றிய அறியாமை என்று கூறப்படுகிறது. அடிப்படை காரணம் என்னன்னா அறியாமை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனாலும் ஏன் இவ்வுலகில் மானிடன் இத்தகைய பந்தக்கட்டில் வீழ்ந்து துயரப்பட வேண்டும்? மானிடன் பிரகிருதியில் உள்ள சத்துவ பொருள் கவர்ச்சியால் பந்தக்கட்டில் வீழ்கிறது என சாங்கியம் கூறுகிறது. பிரகிருதினா இயற்கை, இயற்கையான ஒரு சத்துவ பொருள், ஒரு கவர்ச்சி பொருளால் அவன் சூழப்படுகிறான் அப்படின்னு சாங்கியம் கூறுகிறது. இந்த அறியாமை வீழ்ச்சி பொதுமையான ஒன்றாக காணப்படுகிறது. இன்று அறியாமைக்கு காரணம் கர்மத்திற்கு அறியாமையோடு உள்ள தொடர்பாகும். கர்மம், நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த கர்மா நம்ம தொடர்ந்து வரும் அப்படிங்கிறது எல்லா மதத்திலும் உள்ள ஒரு கோட்பாடு, பொது கோட்பாடாகும். அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இந்த சாங்கியத்தில், இந்த தொடர்பு தான் நமக்கு இப்படி கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், கர்மத்திற்கு அறியாமையோடு உள்ள தொடர்பாகும் என்ன ராமானுஜர் கூறுகிறார். ராமானுஜரை பற்றி தெரியும் இல்லையா? ஒரு வைஷ்ணவ ஆழ்வார்களில் ஒருத்தர்.
இத்துயரமான உலக இருப்பிற்கு காரணமான கர்மா எவ்வாறு அறியாமையோடு இணைகிறது என்பதை ராமானுசர் மேலும் தெளிவுபடுத்தி கூறவில்லை. ராமானுஜருடைய பாடத்தில், அவருடைய கோட்பாடத்தில் மிக தெளிவாக கூறப்படவில்லை அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஆனால் என்னங்கிறத பற்றி பார்ப்போம் அடுத்து. ஆனால் கர்மா மட்டும் தான் பந்தக்கட்டுக்கு முழுமையான காரணம் என்று ஆன்மா அதனை உதிர்த்துவிட்டு சர்வ வல்லமை பொருந்திய உயர்நிலை அடைய முடியும் என்று சமணம் தெளிவாக கூறுகிறது. ஆனால் என்னங்கிறாங்க, கர்மா மட்டும்தான் பந்தக்கட்டுக்கு முழுமையான காரணம். ஆன்மா அந்த கர்மாவை உதிர்த்து விட்டால் சர்ம வல்லமை பொருந்திய முழு நிலைமை, அதாவது முக்தி நிலைமை அடைய முடியும் அப்படின்னு சமணம் தெளிவாக கூறுகிறது. இவ்வுலக இருப்பிற்கு அடிப்படை காரணம் முதல் பாவம் என்பதை கிறிஸ்துவ மதமும் கூறுகிறது. சின், அதாவது ஆதாம் ஏவாள் பண்ண சின் தான் நாம் இந்த உலகத்தில் பிறப்பிற்கு காரணம் அப்படின்னு கிறிஸ்துவ மதமும் கூறுகிறது. பாவம் அப்படி, அதனால தான் அவங்க எல்லாத்துக்கும் பாவம் பாவம் இப்படி பண்ணால் அந்த பாவம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய பாரம்பரியமும் கிறிஸ்துவமும் மானிடன் இவ்வுலகில் கடந்த கால சுமையால் பிறக்கிறான் என்ற பொதுமையான கருத்து கொள்கின்றன. ஆமாம், நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோமோ கர்மாவோ அதனுடைய வினைப்பயனாதான் இந்த ஜென்மத்தில் நமக்கு பிறவி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்து மத கலாச்சாரம், அந்த இந்திய பாரம்பரியம். அதே மாதிரி கிறிஸ்துவமும் அப்படி தான் சொல்லுது. பிறக்கும்போதே மனிதன் ஆதாம் ஏவா செய்த பாவத்தால் நம்ம பிறந்தோம், அதனால் நம்ம பாவிகள், என்கிட்ட வாருங்கள் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று இயேசுநாதர் சொல்வதாகத்தான் அவங்களுடைய வேதத்தில் இருக்கிறது. மானிடலில் நிரந்தரமான நித்திய தன்மையுடைய ஆன்மா இந்திய பாரம்பரியத்தில் தனிநிலை அண்ட் வேற்றுமை கூறப்படுகிறது. சமணத்தில் ஆன்மா முக்தி நிலையில் நிரந்தர ஆன்மா நித்தியம் அனித்தியம் இரண்டும் கொண்டது. ஆன்மாவுக்கு நித்தியமும் இருக்குது, அனித்தியமும் இருக்குது, நித்தியம் இல்லாத தன்மை. ஆனால் ஆன்மா முக்தி நிலையில் நிரந்தர ஆனந்தம் கொண்டது. அதற்கு துன்ப துயர நிலை முற்றிலும் கிடையாது. கர்மத்தோடு அதற்கு துயர அனுபவம் உண்டாகிறது. இன்னும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா பாருங்க, ஆன்மாவை கர்மம் பிடித்துள்ளது என்றும் அதிலிருந்து உயர்நிலை அடைதல் சாத்தியம் என்பதையும் அது வலியுறுத்துகிறது. பந்தக்கட்டுக்கு காரணமாக உள்ள கர்மங்களை மற்றும் ஆன்மா மீண்டும் தூய ஆன்மாவாக மாறும் தன்மை அது என்பதையும் சமணம் கூறுகிறது. இந்த பந்தக்கட்டுகளை எடுத்துவிட்டால் ஆன்மா தூய்மையானதாக ஆகிவிடும் என்று சமணம் கூறுகிறது. அதற்கான அடிப்படை கோட்பாடு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மானிடரே கடவுள் நிலையை அடைய இயலும் என்பது மைய கருத்தாகும். இங்கே மக்கள் தான் கடவுளாக ஆகிறாங்க, முக்தி நிலை அடைந்து கடவுள் என்று தனியாக ஒன்றும் இல்லை என்பது சமய கோட்பாடு. அதனால் மனிதர்களே கடவுள் நிலையை அடைய இயலும் என்பது மைய கருத்தாக சமண சமயத்தில் உள்ளது. மனிதர் கர்ம வினையை கொண்டவர். அதான் சொல்கிறேனே, நம்ம செய்கிற பாவ புண்ணியங்கள் தான் நமக்கு கர்ம வினையாக வந்து சேரும். அதிலிருந்து விடுபடுவதே உயரிய ஞானத்தை அடையும் நிலையாகும். உயரிய ஞானம் எப்படி வரணும் அப்படின்னா கர்மத்தை விட்டு விலக வேண்டும். இவ்வுலகு சீவர்கள், உயிருள்ளவைகள், அசீவர்கள் ஆகிய பகுப்புகள் கொண்ட உயிருள்ளவை, உயிரற்றவை என்ற இரண்டு பகுப்பு நம்ம முதலே பார்த்திருக்கோம். இவற்றில் சீவர்களின் மானிடர் மிகவும் முக்கியமானவர்கள். கர்ம வினை என்று வரும்பொழுது மானிடர் மட்டுமே அதனை அகற்றி விடுதலை பெற இயலும் என்ற கருத்தால் பிற உயிர்கள் குறைவுடையவை என கருத இடம் உள்ளது. ஆனால் மானிடர் அனைத்து உயிர்கள் பாலும் அன்பும் கருணையும் கொள்ள வேண்டும். உயிர் வதை கூடாது, அவற்றிடம் அகிம்சையை கடைப்பிடிக்க வேண்டும் என்ற தத்துவத்தையும் அதன் கடைக்கொள்ளும் நெறியாக கொள்ள வேண்டும். எப்பவுமே உயிர்கள் எல்லாமே ஒரே மாதிரி, அதை துன்புறுத்தலாகாது என்பது அகிம்சை அப்படிங்கிறது இந்த தத்துவம் ரொம்பவுமே இந்த சமண மதத்திற்கு முக்கியமானது. எல்லாரும் அதன் கடைக்கொள்ளும் நெறியாக கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அறக்கோட்பாடுகளை வலியுறுத்துவதிலிருந்து சமணம் உயிர் மீது கொண்டுள்ள மதிப்பு புலப்படுகிறது. அதாவது இவங்க நடந்து போகும்போது வாயெல்லாம் மூக்கெல்லாம் கட்டிப்பாங்க. ஒருத்தர் மயில் தொகை கொண்டு பெருக்கிட்டே வருவாங்கல்ல, சுத்தப்படுத்திட்டே வருவாங்க நடக்கும்போது. ஏன்னா அதுவும் மயில் தொகையினால் எப்படி நடந்து வரும்போது சிறு பூச்சி எறும்புகள் கூட துன்பமடையக்கூடாது என்ற ஒரு கோட்பாடு. அப்படி உயிர்கள் மீது மிகுந்த பக்தி, மிகுந்த அறக்கோட்பாடுகளை கொண்டது இந்த சமண மதம்.
சமணம் உயிர் மீது கொண்டுள்ள மதிப்பு புலப்படுகிறது. இந்த சமய தத்துவங்களின்படி சீவர்கள் ஆன்மா புனித நிலையை கொண்டுள்ளது. உயிரோடு இருப்பவர்களுடைய ஆன்மா புனித நிலையை கொள்ளும், உடம்போடு கட்டுண்டு உள்ளது என்று சீவர் ஆன்மா பற்றி விளக்கம் அளிக்கப்படுகிறது. ஆனால் சமணம் சீவர் கர்மவினையில் கட்டுண்டு உள்ளனர். இந்து மதத்தில் எப்படி பண்ற? நீ பிறப்பு ஆன்மா தனி, உனக்கு கொடுக்கப்படுகின்ற உடல் தனி, உயிர் பிரிந்த பின் ஆன்மா தனியாக வேறொரு உடலுக்கு போய்விடும். உன்னுடைய கர்ம வினைக்கு தகுந்தபடி புண்ணியம் பாவங்களை பெற்று உனக்கு இறைவன் வேறொரு உடலை கொடுப்பார் அப்படிங்கிறது இந்து சமயம். அதே ஆனால் சமணத்தில் என்னன்னா ஆன்மா பற்றி விளக்கம் எப்படின்னா, உடம்போடு கட்டுண்டது அல்ல, நீங்கள் செய்யும் கர்ம வினையால் நீங்கள் என்ன கடவுள் சாதத்தை அடையலாம் அப்படின்னு கட்டுண்டு உள்ளனர். கர்ம வினை அகன்று அடையப்படும் ஆன்மாவே சுத்தமானது. கர்மம் இல்லாமல் அந்த ஆன்மா சுத்தமாக கடவுளை போன்ற நிலையை அடையலாம் என்று சமணம் கூறுகிறது. உயர்நிலை கொண்டது அந்த ஆன்ம ஞானமே சுத்த ஞானம் என்று கூறப்படுகிறது. அதுதான் ஆன்ம ஞானம்தான் சுத்த ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எனவே ஆன்மாவின் இடத்தில் சீவர் இடம்பெறுகிறார். ஆன்மாவின் இடத்தில் சீவர் இடம்பெறுகிறார். சீவர் கர்ம வினையோடு தொடர்புடையவராதலால் அந்நிலை கேடான நிலை அல்லது அசுத்த நிலை, அதிலிருந்து விடுபட்ட நிலை, கேவல நிலை. இதில் மகத்துவம் சீவர் என்பவர் கர்மங்களை தொலையக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர், சுத்த மற்றும் நிறைவான நிலையை அடையக்கூடியவர். இந்த சீவர் எப்படி இருக்கணும்னா சுத்தமான நிறைவான நிலையை அடையக்கூடியவர். எப்படி? தன்னுடைய கர்மாவினால். இந்த கர்மா தான் சுத்தமான நிலையை அடைவதற்கான கோட்பாடுகளை கொண்டது அப்படின்னு சொல்ல வருகிறது சமண மதம். உயரிய மதம்தான் சமணம். ஆன்மீக வாழ்வில் துறவரத்தை உடல் ஒரு கால் நெறியையும் அறிவுறுத்துகிறது, ஒருங்கல் நெறிகளையும் அறிவுறுத்துகிறது. இது துறவிகளுக்குரிய பாதை தன்னை அறிதல் சாத்தியமாவதற்கும் உள்நோக்கி ஆழ்ந்து சிந்திப்பதற்கும் உதவும். ஆன்மீக வாழ்விலே துறவு நிலையை அடைவது இந்த சமணத்தில் ஒரு முக்கியமான கோட்பாடாகும். இதை அடைய எளிமையான நிலைகளை கூறுகிறது சமண மதம்.
ஆகவே இது வாழ்வில் எதிர்மறை பார்வையை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. சமணம் கூறும் ஆன்மீக வாழ்வு அச்சமயத்திற்கு அடிப்படையாகும். சமணத்தின் நோக்கமும் இதுவாகில் பின்னர் தன்னை அறிதலை வலியுறுத்தும் வேத நெறிகளுக்கும் இதற்கும் என்ன வேறுபாடு? அதாவது தன்னைத்தானே அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பிறருக்கு உதவ அல்லது பிறருக்கு கோட்பாடுகளை பற்றி சொல்வதற்கு நமக்கான தகுதி வரும் என்பது எல்லா விதத்திலுமே உண்டு. உன்னையே நீ அறிவாய் அப்படிங்கிறது ஒரு அறிஞர்களுடைய அறிவுரை. முதல்ல உன்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ, அப்போ தான் மற்றவங்களுக்கு நீ சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இங்கேயும் வரும். வேதங்கள் உள்முகமாக ஆழ்ந்து சென்று தன்னை அறிதலுக்கு தவம் தியானம் வழிகளை கூறுகிறது. வேதங்கள் என்ன கூறுது? தன்னைத்தானே அறிந்து கொள்ள தவம் தியானம் முதலிய வழிகளை கூறுகிறது. அந்த காலத்தில் ஆன்ஷியன்ட் லேட் டேஸ் மன்னர்கள் கூட ஒரு காலத்துக்கு பிறகு தவம் செய்ய காடுகளுக்கு சென்று விடுவார்கள். அங்கே சென்று தன் இறுதி நாட்களை தவம் செய்து கழிப்பார்கள். அப்படி கூறுகிறது. தியானம் இல்வாழ்வில் இருப்பவர்கள் கூட தியானங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. மூன்றாவது நிலையாகிய துறவரி நெறி கட்டாயமாக வலியுறுத்தப்படவில்லை. துறவரம் கட்டாயம் என்று சொல்லவில்லை. ஆனால் சமணம் புத்த சமயங்களில் துறவற நெறிகளையும் முழுமையான பிரம்மச்சாரிய வாழ்வையும் தன்னை அறிதலுக்கும் ஆன்ம விடுதலைக்கும் வழிவகுக்கும் நெறியாக வலியுறுத்திய பின்னரே இந்த சமயத்தில் இந்நோக்கு பிற்காலத்தில் உருவானது. எனினும் இந்த சமயத்தில் மானிடன் முழுமையான வளர்ச்சியை ஆதரிக்கிறது. இங்கே துறவற நிலை, முழுமையான பிரம்மச்சரிய வாழ்வு ஆகியவை தான் ஆன்ம விடுதலைக்கு வழிவகுக்கும் என்று சமணம் பௌத்தம் ஆகிய சமயங்கள் கூறுகின்றன. ஆனால் இதை பற்றி இந்து சமயத்தில் பிற்பாடுதான் சேர்க்கப்பட்டது என்று இந்த சமணத்தில் கூறப்படுகிறது. அதில் உள்ள சாதி அமைப்பு தொழில்முறை சார்ந்து காணப்படுவதால் இம்மையிலும் முழு வளர்ச்சி அடைதலை அது புறக்கணிக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், 4 வர்ணங்கள் இருக்கின்றன இந்து சமயத்தில். க்ஷத்திரியன், அந்த மாதிரி பிராமண, வைசியர், சூத்திரர் என்று 4 வகை வர்ணங்கள். அது எப்படி ஏற்பட்டதுன்னா அவர்கள் செய்யும் தொழில் அடிப்படையில். மற்றபடி சாதி என்று ஒன்று பிற்காலத்தில் தான் ஏற்பட்டது. வேதங்களில் அது கூறப்படவில்லை. அவரவர் செய்யும் தொழில் அடிப்படையில் அந்த வர்ணங்கள் பிரிக்கப்பட்டன.
அதையே பின்னாடி வளர்ந்து ரொம்பவுமே சாதி மத பேதங்கள் ஏற்பட வழிவகுத்து விட்டன. ஆனால் சமயம் இம்மை வாழ்வில் பொருள்மய வாழ்வையை முற்றிலும் புறக்கணிக்கிறது. ஆன்ம விடுதலை சார்ந்த ஆன்மீக வாழ்வு அரசியல் சமுதாயம் வாழ்வு இன்றும் பிரிந்து தனித்த வாழ்வாக காணப்படுகிறது. இப்பிரிவின் நோக்கால் சமணம் துறவர நெறியையும் முழுமையான பிரம்மச்சரிய நெறியையும் முக்தி அடைதலுக்கு வழி என கூறுகிறது. இப்போ சமணத்தில் முக்தி அடைவதற்கான வழி என்னென்னா பிரம்மச்சரியம், துறவரம். அதான் சின்ன வயசுலேயே பிரம்மச்சாரியம் ஏற்பட்டு சமணமய மத துறவிகளாக சென்று விடுவார்கள் இளம் வயதிலேயே, நம்ம பார்த்துருக்கோம். அப்படி செல்வதுதான் முக்தி அடைதலுக்கான வழி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமணத்தில் உள்ள இருவரும் பிரிவுகளில் ஒன்றான திகம்பர கூற்றுப்படி முக்தி அடைதல் ஆண் பெண் இருப்பாளருக்கும் சாத்தியமா என்பது கேள்விக்குரிய ஒன்று. இரண்டு வழிகளில் திகம்பரர் அவங்க என்ன கூப்பிட்றாங்க சொல்கிறாங்கன்னா, ஆண் பெண் இருப்பாளருக்கும் முக்தி அடைவது சாத்தியமா அப்படின்னு கேட்கிறார். திகம்பர கூற்றுப்படி பெண்கள் ஆண்களாக பிறந்துதான் கேவல்ய ஞான நிலையை அடைய இயலும், முக்திக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த பிறவியில் பெண்ணாக இருந்தால் முக்தி அடைய முடியாது, மறுபடியும் அடுத்த பிறவியில் போய் நீ ஆணாக பிறந்துதான் நீ கேவல்ய ஞான நிலையை அடைய முடியும் என்று கூறப்படுகிறது. சமணத்தில் பெண்கள் நிலை அவ்வளவு உயர்வாக கூறப்படவில்லை. எல்லா சமயத்திலும் எல்லா காலத்திலும் பெண்களுடைய நிலைமை இதுதான். ஆனால் கால வளர்ச்சியில் அவர்களுக்கு உரிய இடம் சுவேத்தாம்பரர் பிரிவு மூலம் கிடைக்கும். திகம்பர சுவேத்தாம்பரர் ரெண்டு பிரிவு, கடைசியில் சுவேத்தாம்பரர் பிரிவு மூலம் கிடைத்தது. அவர்களும் துறவரம் மேற்கொண்டு செயல்பட இயலும் என்பதை நிலைநாட்டியது. வேதங்களின் கூற்றுப்படி என்ன சொல்லப்படுகிறது? வர்ணாசிர தர்மத்தையே பிரிவையோ சமயம் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான் சொன்னேன் இல்லையா, வர்ணாசிரம தர்மம். ஆன்ம ஞானத்திற்கு தேடுதல் அனைவருக்கும் சாத்தியம் என சமணம் வலியுறுத்தி கூறுகிறது. ஆன்ம ஞானம் அடையணும் அப்படின்னா தேடுதல் மிகவும் முக்கியம் அப்படின்னு சமண சமயத்தில் கூறப்படுகிறது. சமணம் அறிவினை இருவகையாக பிரிக்கிறது. ஒன்று பாவ ஞானம், பிரிதொன்று திரவிய ஞானம். ஒன்று பாவ ஞானம், இன்னொன்று திரவிய ஞானம். ரெண்டாக பிரிக்கிறது. இதில் திரவிய ஞானம் என்பது பருப்பொருள் சார்ந்தது, பாவ ஞானம் உளவியல் சார்ந்தது. பாவ ஞானத்திற்கு அடிப்படை அக உணர்வு, கான்சியஸ்னஸ் ஆகும். இதுவே சீவர்களுக்கு அடிப்படை. பாவஞானம் ஆன்மீக வாழ்வு மூலமே சாத்தியமாகும். பாவஞானம் நம் மனதை பொறுத்தது. எல்லாருமே துறவு நிலை அடையலாம் அப்படி சின்ன வயசுலேயே வந்துடலாங்கிறது முடியாது. அதுக்கு மனதளவில் ப்ரிப்பேர் ஆகணும், தன்னை பாவ ஞானத்திற்கு தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனதார. அப்படி ஏற்றிட்டாதான் அவங்க துறவு நிலையை அடைய முடியும். அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வச்சுட்டு சரி நானும் துறவியாக வந்துட்டு இருக்க முடியாமல் மனசை திடப்படுத்திக்காமல் இருந்தால், கான்சியஸ்னஸ் இல்லைன்னா அது முடியாது அப்படிங்கிறார். சீவர்களுக்கு அடிப்படை பாவஞானம் ஆன்மீக வாழ்வு மூலம் சாத்தியமாகும் அப்படிங்கிறாங்க. இவ்வடிப்படையில் சமணத்துறவிகளாக சாதி பேதமின்றி அனைவரும் ஆகலாம். இதுதான் அடிப்படை. யார் வேணால் சமணத்துறவியாக மாறலாம், ஆனால் பாவ ஞானம் இருக்கணும். இதற்காக துறவிகள் மடாலயங்கள் உருவாயின. புத்தம், சமணம் ஆகிய இரு சமயங்களும் துறவிகள் வாழும் மடாலயங்களை பெருக்கின. ஆனால் இவர்களுக்கு முன்பும் துறவிகளுக்குரிய மடாலய அமைப்புகள் இருந்தன. பௌத்தம் சமணம் இரண்டுமே கண்டெம்பரரி, சமகாலத்தில் தோன்றிய மதங்கள். ரெண்டு மதங்களிலுமே அன்பை போதித்தன. ஏறக்குறைய அதனுடைய கோட்பாடுகள் எல்லாம் ஒன்று போலவே இருக்கும். அந்த இரு மதங்களும் வந்த பின்புதான் மடாலயங்கள் உண்டாயின என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மை அதுவல்ல, அதற்கு முன்பும் மடாலயங்கள் இருந்தன. அது எவ்வாறு இருந்தன என்பதை மீண்டும் பின்வரும் பாடங்களில் நாம் பார்ப்போம். இதுவரை சமண மதத்தின் கோட்பாடுகள் பற்றியும் அதை பற்றி விலாவரியாக நான் இந்த பாடத்தில் உங்களுக்கு காமிச்சு சொல்லிட்டு வரேன். எல்லாரும் படிங்க, படித்து பயன்பெறுங்க. அது மட்டுமல்ல, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். நன்றி. மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.